அடுத்தாற் போல் தேய்பிறை அஷ்டமி எப்போ வருதுன்னு பாருங்கள். ஓட்டமாக ஓடி போய் பைரவரை கும்பிடுங்க. இவ்வளவு செவ்வரளி கொண்டு சாத்தி 8 எள் தீபம் போடுங்க. தேய்பிறை அஷ்டமி தோறும் ஓட்டமாக ஓடுங்க பைரவரை கும்பிட, நல்லா இருக்கும். சீக்கிரம் புள்ள வரம் கிடைக்கும். மகேஷ் இன்னொன்று செய்ய முடியுமா? மருத மரம் எங்கே இருக்குன்னு பாருங்கள். அந்த மருத மரத்து இலைய கூட பூ வச்சு கட்டி விநாயகருக்கு சாத்துங்க, கை மேலே பலன் கிடைக்கும். கடன் தீர மஞ்சுளா செவ்வாய்க்கிழமை கொண்டு ஒரு தொகையை கட்டுங்க. இப்போ உங்களுக்கு 2000 ரூபா கடன் இருக்கா? 1000 ரூபா இப்போ உங்கள் கையில் இருக்கா? செவ்வாய்க்கிழமை எப்போ வருதுன்னு கொண்டு கெட்டுங்க, சீக்கிரம் கடன் அடைஞ்சிரும். அதே மாதிரி இவ்வளோகான கொள்ளை எடுத்து சனிக்கிழமை தோறும் தலையை சுற்றி ஏதாவது செடிகளுடைய தூரில் போட்டுருங்க. வேர் இருக்குல்ல, வேர் பகுதி செடிகள் மேலே போட்டுருங்க. அது பூமியில் பட்டு முளைச்சா உங்கள் கடன் தீர்ந்துடும். சனிக்கிழமை தோறும் அதை செய்யுங்க. இவ்வளோ கொள்ளு தலையை 3 சுற்று சுற்றணும். வீட்டு முன்னால் எந்த செடி இருக்கோ அது தூரில் போட்டுறணும். சனிக்கிழமை ஒரு 5 சனிக்கிழமை 7 சனிக்கிழமைன்னு செய்யுங்க, கடன் சீக்கிரம் அடைஞ்சிரும். உங்கள் கணவரை இடது சர்ட்டு பாக்கெட்லேயே எப்பவும் பணம் வைக்க சொல்லுங்கள். இடது சர்ட்டு பாக்கெட்டில் பணம் வச்சா பணம் பெருகிக்கிட்டே இருக்கும். 7 7 14 24 30 38 8 2 10 10. க்யூட்டு கேர்ளு நீங்கள் என்ன செய்யுங்க, வெள்ளிக்கிழமை தோறும் 11 விளக்கு அம்பிகைக்கு போய் போடுங்க. நெய் விளக்கு 11 நெய் விளக்கு போடுங்க, புள்ள வரம் கிடைக்கும்.
நீங்கள் ஒரு 27 நாள் தொடர்ந்து விநாயகர் கோயிலுக்கு போங்களேன். க்யூட்டு கேர்ள். காலையில் குளித்து முழுகி சுத்தமாக விநாயகர் கோயிலுக்கு தினம் போய் கும்பிட்டுட்டு வாங்க. என் புருஷனுக்கு புத்தி கொடு ஐயான்னு கும்பிட்டுட்டு வாங்க. கேது குணத்தால் தான் அவர் இப்படி எடக்கு பண்ணுதார். நீங்கள் பிள்ளையாரை கும்பிட கும்பிட வேலைக்கு போக தொடங்கிடுவார். நீங்கள் அப்படி போனால் தான் நல்லது. பேர் ராஜசேகர். எவ்வளோ நல்லா இருக்கணும். 3 4 14 8 20 2 2 4 வருது. நீங்கள் துர்க்கையை போயும் கும்பிடலாம். க்யூட்டுகள். செவ்வாயும் வெள்ளியும் துர்க்கையை போய் கும்பிடுங்க. அவர் பேருக்கு அர்ச்சனை வைங்க. வேலை எங்கே இருக்குன்னு ஓடிடுவார். சரிங்களா? ரேவதி குமரன் குட் மார்னிங்மா. கன்னிராசி சித்திரை நட்சத்திரம் செவ்வாய் தசை அப்படித்தான் இருப்பாங்க. கோபம் ரொம்ப வரும். நீங்கள் அதுக்கு விநாயகருக்கு திங்கக்கிழமை தோறும் ஒரு தேங்காய் வெடலை போடுங்க. திங்கக்கிழமையாக ஒரு தேங்காய் வாங்கி அதை விநாயகருக்கு செதறுகாய் போடுங்க. வாரந்தோறும் ஒரு செதறுகாய் போடுங்க.